ஓம் கால பைரவரே போற்றி போற்றி. ஓம் கால பைரவரே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, நான் எதிர்பார்த்தது எதுவுமே நடக்கவில்லையே அப்பா. என்னை எதற்காக இப்படி சோதிக்கிறீர்கள்? என் வாழ்வில் எப்பொழுது நல்லது நடக்கும் என பல எதிர்பார்ப்போடும் மனம் முழுக்க கவலையோடும் என்னை காப்பாற்ற வரமாட்டீர்களா என்று கவலையோடு இருக்கும் என் பிள்ளையான தங்க பிள்ளையான உன்னை காப்பாற்றுவதற்காகத்தான் உன்னிடம் வந்து கொண்டிருக்கிறேன். மீண்டும் மீண்டும் நான் உன்னை தேடி வந்தாலும் பல சமயங்களில் நான் சொல்வதை முழுமையாக கேட்காமல் என்னை தள்ளி கொண்டும் தாண்டி கொண்டும் கடந்து போய்கொண்டும் தானே இருக்கிறாய். நீ இழக்கும் எதுவுமே உனக்கு தகுதியானது இல்லை என் செல்லமே. அதனால் தான் அதை உன்னிடம் இருந்து விலக்கி வைக்கிறேன். நீ உன் வாழ்வில் எதையாவது பெறும் பொழுது நிச்சயம் இது உனக்கானது அல்ல என்று நினைத்துக்கொள். எதையாவது இழக்க நேரிட்டால், எதுவாவது உன்னை விட்டு விலகி போக நேரிட்டால், அதைவிட சிறப்பான ஒன்றை நான் உனக்கு கொடுப்பதற்கு தயார் செய்கிறேன் என்று புரிந்து கொள்ளேன் செல்லமே. உன் உள்ளத்தில் எவ்வளவோ சோகங்களும் கவலைகளும் இருக்கும் பொழுது அதை மறைப்பதற்காக உதடுகளில் புன்னகை சிந்துகிறாய் என்று எனக்கு தெரியும். வருந்தாதே என் செல்லமே, உன் வாழ்க்கை இப்படியே இருந்து விடாது. கஷ்டங்களை எல்லாம் உன்னிடம் இருந்து கரைத்து விட்டு, துன்பங்களை எல்லாம் துரத்தி அடித்து, உனக்கு கை கொடுத்து காப்பாற்றி, உனக்கான வாழ்க்கையில் நிம்மதியையும் சந்தோஷத்தையும் பெற்று உனக்கான அருள் செய்வதற்காக நான் உன்னை தேடி வருகிறேன். ஒவ்வொரு முறையும் நான் உனக்கு பல விஷயங்களை சொல்லிக் கொண்டும் உனக்கான ஆசீர்வாதத்தையும் கொடுத்து கொண்டுதான் இருக்கிறேன். ஆனால் அப்பொழுது நான் சொல்வதையெல்லாம் புரிந்து கொள்கின்ற நீ மீண்டும் நீ உன் பழைய நிலைமைக்கே வந்து விடுகிறாய். என்னுடைய பைரவர் என்னுடனே இருக்கிறார், எல்லாவற்றையும் சரி செய்வார் என்ற நம்பிக்கையும் ஏன் உனக்கு நிலையாக இருக்க மாட்டேன் என்கிறது? அவ்வப்போது வந்து போவது நம்பிக்கை கிடையாது செல்லமே. எப்பொழுதும் என்ன நடந்தாலும், எவ்வளவு கஷ்டங்களே வந்தாலும் கூட நான் உன்னை காப்பாற்றுவேன் என்று நம்பி இரு. பிறர் கேடு செய்கிறார்களே, மற்றவர்கள் ஏதாவது உன்னை செய்வார்களோ சொல்லுவார்களோ என நினைத்து நீ செய்யும் செயல்களிலிருந்து எப்பொழுதும் பின்தங்கி விடாதே. எப்பொழுதும் நீ முன்னேறி போய்கொண்டே இரு. எக்காரணத்தை கொண்டும் திரும்பி பார்க்காதே என் செல்லமே. இன்னும் சில நாட்களிலேயே உன்னுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்தை அடைந்த பிறகு, உன் குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் இல்லாத அளவிற்கு நீ நிம்மதியாக வாழ்ந்த பிறகு என்ன நடந்தது என்று நீ திரும்பி பார்த்தால், உன்னை கேடு செய்தவர்களும் குறை சொன்னவர்களும் அதே இடத்தில் இருந்து கொண்டு வேறு யாரையாவது குறை சொல்லிக் கொண்டே இருப்பார்கள். ஏனெனில் அவர்களுக்கு இதுதான் வேலை. ஆனால் உனக்கு வேறு வேலை இருக்கிறது அல்லவா? எப்பொழுதும் யார் எதை சொன்னாலும் கண்டு கொள்ளாமல் உன் வாழ்க்கையை பார்த்து கொண்டும் உனக்கான கடமையையும் பொறுப்பையும் கையில் ஏந்தி கொண்டு முன்னேறி போவதற்கும் முன்னோக்கி போவதற்கும் தயாராக இரு.
வாழ்க்கையில் தகுதியும் திறமையும் உள்ளவர்களை காட்டிலும் தன்னம்பிக்கை உள்ளவன்தான் வெற்றி பெறுவான் என்பதை மனதிற்குள் நினைத்துக்கொள். தகுதியும் திறமையும் எல்லோருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் யார் ஒருவர் தன்னம்பிக்கையோடு நான் இந்த உலகத்தில் ஜெயித்து காட்டுவேன், வெற்றிகரமாக வாழ்ந்து காட்டுவேன் என்று தன்னம்பிக்கையோடு இருக்கிறார்களோ அவர்களைத்தான் நான் முதலில் ஜெயிக்க வைப்பேன். நீயும் எப்பொழுதும் தன்னம்பிக்கையோடு இரு என் தங்கமே. அனுபவத்தில் பாடம் கற்றுக்கொள்ளுபவன் சாதாரண மனிதன். ஆனால் அடுத்தவரின் அனுபவத்தை பார்த்து அதிலிருந்து உஷாராகி தன் வாழ்க்கையை யார் வாழ ஆரம்பிக்கிறாரோ அவன்தான் அறிவாளி. எப்பொழுதும் நீதான் பட்டு திருந்த வேண்டும் என்று நினைக்காதே. கஷ்டப்பட்டுதான் எல்லா விஷயங்களையும் அனுபவித்துக் கொள்ள வேண்டும் என்று யோசிக்காதே. மற்றவர்கள் கஷ்டப்படும் பொழுதே அதை பார்த்து பாடத்தை கற்றுக்கொள். எப்படி வாழ வேண்டும், எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, யாரிடம் பழக வேண்டும் என்பதை மற்றவர்கள் வாழும் பொழுதே அவர்கள் வாழ்க்கை மூலமாக தெரிந்து கொள் என் செல்லமே. இப்படி ஆகிவிட்டதே, அப்படி ஆகிவிட்டதே என்று யோசித்து வருத்தப்படுவதை காட்டிலும் நம் வாழ்க்கையை எப்படி மாற்றினால் நம்மால் சந்தோஷமாக வாழ முடியும் என்று யோசித்து வாழ ஆரம்பி. வாழ்க்கை வாழ்வதற்காகத்தானே தவிர வருத்தப்படுவதற்காக அல்ல என் செல்லமே. எப்பொழுது பார்த்தாலும் வருத்தப்படுவதை முதலில் நிறுத்து. உன்னை காப்பாற்றி உனக்கான விஷயங்களை செய்து கொடுப்பதற்கும் உனக்கு துன்பத்தை தருபவர்களுக்கும் துயரத்தை தருபவர்களுக்கும் பாடத்தை கற்பிக்கவும் உன்னுடைய பைரவர் நான் இருக்கிறேன் அல்லவா? எதற்கெடுத்தாலும் கண்ணீர் விடுவதும் கவலைப்படுவதும் வேண்டாம். கவலையும் கண்ணீரும் ஒருபொழுதும் உன்னை வாழ வைக்காது. தைரியமும் தன்னம்பிக்கையும் என் அன்பு குழந்தையான உனக்கு இப்பொழுது தேவைப்படுகிறது என் செல்லமே. தைரியத்தோடு இரு. என்ன நடந்தாலும் சரி செய்துவிட முடியும் என்று தைரியத்தோடு இரு. கற்கண்டும் கண்ணாடி துண்டும் பார்ப்பதற்கு ஒரே மாதிரியாகத்தான் இருக்கும். ஆனால் அதை சாப்பிட்டு பார்த்தால் தானே எது இனிப்பாக இருக்கிறது, எது தொண்டையை கிழிக்கிறது என்று தெரியும். அதுபோலத்தான் சில உறவுகள் பழகுவதற்கும் பேசுவதற்கும் பார்ப்பதற்கும் நன்றாகத்தான் இருக்கும். ஆனால் நாட்கள் செல்ல செல்லத்தான் அவர்கள் எண்ணத்தில் என்ன இருக்கிறது, அவர்கள் உண்மையிலேயே உன்னுடன் அன்பாகத்தான் இருக்கிறார்களா என்று புரியும். எதுவாக இருந்தாலும் முதலிலேயே உன்னுடைய அன்பை கொட்டிவிடாமல் அவர்கள் யார், எப்படிப்பட்டவர்கள் என்று தெரிந்த பிறகே அன்பு செலுத்த தயாராகு. எப்பொழுதுமே உனக்கு நெருங்கியவர்கள் ஏற்படுத்தும் அவமானங்கள் தானே நன்றாக வாழ்ந்து காட்ட வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் உருவாகிறது உன்னை. ஏனெனில் உறவினர்கள் எப்பொழுதுமே அப்படிப்பட்டவர்கள்தான். யாரும் நன்றாக வாழ்ந்தாலும் பிடிக்காது, யார் நன்றாக இருந்தாலும் பிடிக்காது. ஏதாவது ஒரு வகையில் அவர்களை குறை சொல்லவும் மட்டம் தட்டவும் தயாராக இருப்பார்கள். அப்படி யாரெல்லாம் உன்னை மட்டம் தட்டினார்களோ அவர்களை விட, அவர்கள் வாழும் வாழ்க்கையை விட உயர்வான வாழ்க்கையை நான் உனக்கு கொடுப்பேன். நிச்சயமாக நான் உன்னை சீரோடும் சிறப்போடும் வாழ வைப்பேன் என் செல்லமே.
உன்னை புரிந்து கொள்ளாதவர்களிடமும் உனக்கு மரியாதை கொடுக்காதவர்களிடமும் நீ பணிந்து செல்வதை விட அவர்களை மதிக்காமல் கடந்து செல்வதுதான் சிறப்பாக இருக்கும். உன்னை புரிந்து கொள்ளாதவர்களும் உன்னை தாழ்வாக நினைத்தவர்களும் தானாகவே தேடி வரும்படி உனக்கான வாழ்க்கையை நான் அற்புதமாக மாற்றுவேன். யாராவது உனது தவறை உண்மையாக சுட்டிக்காட்டுபவர்களாக இருந்தால் அவர்கள் சொல்லும் தவறை ஏற்றுக்கொள். ஆனால் வேண்டுமென்றே உன்னை தவறாக சுட்டிக்காட்டும் மனிதர்களை கண்டால் அவர்களை எதிர்த்து நிற்க தயங்காதே என் செல்லமே. சூழ்நிலைக்கு ஏற்றாற் போல உன்னை நீயே மாற்றிக்கொண்டால் நிச்சயம் உன் வாழ்க்கையில் வெற்றி பெற்று விடுவாய். பிரச்சனைகளுக்கான சிறப்பான ஆயுதமும் முடிவும் எது தெரியுமா? பொறுமைதான். நீ பொறுமையோடு இருந்தால் அது எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவை கொடுக்கும். ஆனால் அது கொஞ்சம் காலதாமதம் ஆகுமே தவிர நீ ஒரு பொழுதும் தோற்று போகவும் மாட்டாய், பிரச்சனைகளிலேயே வாழ்ந்து கொண்டிருக்கவும் மாட்டாய். உன் பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல முடிவை நான் கொடுக்கிறேன் என் செல்லமே. ஒவ்வொரு நொடியும் உன் வாழ்க்கையில் வெற்றியை மட்டுமே நினைத்து போராடி கொண்டிருக்க வேண்டும். ஆனால் அந்த வெற்றியில் மற்றவர்களின் கண்ணீரோ துன்பமோ ஒரு பொழுதும் இருக்கக்கூடாது என்பதில் உறுதியாக இரு என் செல்லமே. உனது வெற்றிக்கான முயற்சிக்கான பலனாக நிச்சயம் நான் நல்லதையும் மிக பெரியதையும் உனக்கு கொடுப்பேன். ஆனால் அந்த வெற்றி உன்னுடைய உழைப்பாலும் முயற்சியாலும் வந்ததாகத்தான் இருக்க வேண்டும். நீ ஒரு விஷயத்தை யோசித்துப் பாரேன். கோபம் வந்தால் எதை வேண்டுமானாலும் தூக்கி எறிய முடியும். ஆனால் கோபம் வரும் பொழுது அந்த கோபத்தையே தூக்கி எறிந்துவிட்டு யார் ஒருவர் பொறுமையாக இருக்கிறாரோ அவர் நிச்சயம் வாழ்க்கையில் ஜெயிப்பார். அப்படி நீயும் உன் கோபத்தை தூக்கி தியாகத்தை செய்துவிடு என் செல்லமே. என்னதான் பணம் வாழ்க்கை இல்லை என்று மனிதர்கள் வாழ்க்கையே சொன்னாலும் பணம் மட்டும்தானே வாழ்க்கையில் மனிதர்களை நிர்ணயிக்க செய்கிறது. சில சமயங்களில் நீயும் அப்படிப்பட்ட சூழ்நிலையில் மாட்டிக்கொண்டிருக்கிறாய் தானே. பணம்தான் முக்கியம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு நீயும் பல விஷயங்களில் கஷ்டப்பட்டு விட்டாய். ஆனால் இப்பொழுது இருக்கும் இந்த கலியுக காலத்தில் அதுவும் உண்மையாகத்தானே இருக்கிறது. பணம் இருந்தால்தானே உற்றாரும் உறவினரும் கூட வந்து நிற்கிறார்கள். நிச்சயம் நீ எதிர்பார்த்த செல்வ வளத்தை நானே உனக்கு கொடுத்து ஆசிர்வதித்து அருள் செய்வேன் என் செல்லமே. நல்லது மட்டுமே உனக்கு நடக்கும்படி நான் செய்வேன். ஓம் பைரவரே போற்றி போற்றி. ஓம் பைரவரே போற்றி போற்றி. நன்றி.